புரியலடா.
அட இருந்தா நான் உன்னுக்கு எல்இடிடா.
உனக்கு காதலிச்சதுக்கு இந்த தைரியம், காதல செல்லத்துக்கு இருந்த தைரியம், அந்த காதல வீட்டுல வந்து செல்லத்துக்கு தைரியம் இல்லாட்டி உஸ்மான் ஏன்னா என்ன நாங்க
ஓ ஓ ஓ ஓ ஹார்ட் பீட் வந்து பேருவல நான் பேருவல.
கொழும்பு உஸ்மான்.
ஆ ஆ ஓ
வாழ்க்கையில சந்தர்ப்பம் இருந்துச்சு, ஒவ்வொரு தடவை தான் பாரு, ஒருக்க வந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தாடிச்சு திரும்ப எங்களுக்கு எப்போ வருமானு சொல்லி அல்லாஹ் வேலை.
ம் ஓ ஓ ஓ
இது இப்போ இங்கே நாங்கள் மாவனல்லைக்கு வந்து இறங்கி வீடியோ ஷூட்டில் முடிச்சு, இது மாவனல்ல மஸ்ஜித். இதுக்கு நாங்கள் அசர் தொழுகைக்காக வந்த எங்களோட எங்கள் மாவனல்ல சகாக்கள் எல்லாரும் அப்படியே ஏறிச்சு. எங்கள் டிரைவர் தூக்கம் சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும். சலாம். அப்படி தாங்கால ஜாயிரா ஸ்கூலில் எடுத்த பக்கம் சரியா? ரைட். இப்போ நாங்கள் ஊருக்கு போகிறதா ஐடியா. இவங்க இழுத்து பிடிச்சி கொண்டு இருந்துச்சு, எந்த நடக்குமோன்னு சொல்லி தெரியா. வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்க, எந்த சொல்லி அல்லாஹ் வருவான் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நான் டயர்டு, ரொம்ப டயர்டு. ஒரு ஹரச்சல்ல ராஹத்தா போவோம்.
தைரம். என்னமா திண்டிச்சமா அப்படி நீங்க வெட்டாம வந்தா எனக்கு சந்தோஷம்.
இந்த இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் இஃப்தாரை முடிச்சிட்டு இது இப்போ நாங்கள் வந்து கொண்டுச்சு ரோட்டில் சரியா?
ஒன்றும் விளங்கியல, ஒன்றும் விளங்கியல.
ஒன்று விளங்கியல வீடியோவில் நான் இப்போ லைட் செட்டப் நான் மெதுவாக செஞ்சுக்குள்ளியேன். இந்த நீல லைட்டு என்டி நான் இது இஸ்பாக்கு வந்தோமா நீல கலர் சரியா?
அப்போ மாறு எழுதும்பா. அப்ப நீங்க இஸ்பாக போய்
இந்த அப்போ தைரியம் டோச் அடிச்சது கண்டா எங்கட செடி அடிச்சோமா பின்னால் வந்து கொண்டு சரியா?
பெய்தி.
அப்போ நாங்கள் இது ஆஃப் பண்ணுவோம்.
போலீஸால நீங்க லைட் ஆஃப் பண்ணுங்க.
போலீஸால் போலீஸ்னா ஓ பயது மாத்தா செல்யூட் போங்களா. ரைட். இந்த
இப்ப ஒரே ஒரு ஹொரதான் இந்தி ஹெல்வா சரியா சொல்ல
ஓ வந்து நில்லுங்க, டக்குன்னு நேர்கள் பார்த்து கொண்டு
கண்டுபிடிச்சவ நீ ஜெயின்.
கண்ணு முடிஞ்சா கெத்தா.
செவன் அப் சரி, வெப் சரி,
ரைட் ஓகே. நாங்கள் இப்போ முன்னே பேர்த்து தண்ணி போத்தல் ஒன்று எடுத்துக்கொண்டு நாங்கள் அப்படியே போவோம். இப்போ பள்ளி எங்கேயும் பிடிச்சி வரக்காப்புலையா?
செவன் அப் சாக்ஸ் வரக்கா போல
அடே
வரக்காப்புலையில
வரக்கா போல மஹரிபேன் தொழுவிட்டு
இது
ஓ சொல்லு
இஷாவே சுருக்கி தொழுவிட்டு போயிட்டு
சேர்த்து தொழிலிட்டு வழக்கா போல பசியில பள்ளியை போய் அடே
தொழுவிட்டு அப்படியே போவோம் இன்ஷா அல்லாஹ். பசியாலைக்கு சும்மா வாங்க இல்லையே.
இல்ல இல்ல
இல்லடா.
நிச்சயம் மரணம் வரும், நீ ஒரு நாள் இறந்திடுவாய், நேசரெல்லாம் அழுத பின்னே நீ சந்தூக்கில் ஏறிடுவாய்.
பரவாயில்ல ரோட் மேல வார்த்தையால போட்டு வந்துறீங்க. ஆ
இப்போ நான் சரியா கொழும்புல கிரேம் பாஸ் இது மேக கிரேம் பாஸ் அப்ப இது எங்க என்ன உஸ்மான் பலண்டேனவா உஸ்மானை பார்க்கறதுக்கு போகிறோம் நாங்கள்.
ஹலோ ஓ
இப்போ 9:30 மணிக்கு நாங்கள் இப்போ கொழும்பு வந்துருச்சு.
ආ වසිනා කොහමද?
தியாரியில் அப்படியே மஹர் பேஷா எல்லாம் தொழுவிட்டு தியாரியில எல்லாம் எங்கே என்னங்கடா அங்கே பேர் வேவல் தண்ணியில்
ඔව් කොළඹ ඉන්නේ. ඔයගොල්ලන්ගේ ගෙදර ඉන්නේ අපි.
வரக்கா போல
ඔව් ඔයගොල්ලන්ගේ කොහමද ඉතින්?
வரங்கால் போல் வேவல் தண்ணியெல்லாம் தொழுத வேவல் தண்ணி தொழுவிட்டு அப்படியே யா அல்லாஹ் அப்படியே நாங்கள் இது இப்போ பெய்து கொண்டு இருந்துச்சு.
සැපද? කෑවද? හරියටම කියන්න නම් උස්මාන් ගෝඩ්ස් එකේ ඉන්නේ.
இப்போ உஸ்மான் வேர்ட்ஸை நாங்கள் மீட் பண்ணதை போகிற பிரபல TikToker Usman word, motivation speaker,
ආ
ஸ்மான் வேர்ட்ஸ்.
அவரை தான் பார்க்க போகிறோம். உஸ்மான் வேர்ட்ஸ் ஃபைனலி நாங்கள் அல்ஹம்துலில்லா உஸ்மான் வேர்ட்ஸை நாங்கள் மீட் பண்ணிட்டு சரியா?
ආ කියන්න.
உஸ்மான் வேர்ட் போகிற உஸ்மான் உஸ்மான் பந்தாவனை காட்டுற கொழும்பு தானே உஸ்மான் கொழும்பு எந்த சரி எங்க
அவரு கொழும்பு
இவர் தான் உஸ்மான். சரியா பாருங்க, இருட்டு கசம்.
தெரியும்.
சலாம் அலைக்கும். என்ன செய் சோம்தானே?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
போம் போம். ஈன நிப்பாட்டேலுமா?
வா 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 பேசல
வா நிப்பாட்டேலும் தானே. இவர் தான் உஸ்மான். இருட்டு கசம் தானே.
அவங்களே தெரியுமா?
நேர்களை காட்டுறதுக்கு திருமுகம். சரியா உஸ்மான் நிச்சயடா.
தெரியும் தெரியும்.
உஸ்மான் நீங்கள் நிச்சய ஏரியா சொல்லிடுவோம்.
ஆ நான் நினச்சிக்கிறேன் பாஸ்டர்.
ஏரியா சொல்லும். கிரேம் பாஸில் நிச்சு.
சென்னை 6 லட்சம் தொண்டு.
சரியா? கிரேம் பாஸில் நிச்சு. நோம்பில்ல இவ பார்க்கத்தான் நாங்கள் வந்து. இவ நோம்பு இல்லை. சரி, இவ இப்போ நோம்பு குடிச்சதே இவ ஆக மோசமா. சரியா? இவன் எங்களோட உஸ்மான்ட தாத்தாட. சரியா? இவ நோம்பு குடிச்சதே இல்லை. அல்ல நோம்பு இவங்கட குடிச்சியா நீங்கள்? எத்தனை எத்தனை நோம்பு? அஞ்சா? 1 2 3 4 5 நோம்பா? ஷூ லேஸ் இல்லை. இவ 5 நோம்பு குடிச்சிச்சான். உஸ்மான் படேனா பார்த்துங்க. உஸ்மான் கொழும்பு வந்தெல்லாம் படேனா பேச. சரியா?
வடை வடை ஓட்டுறா.
நீங்கள் எங்கே பேரூரில் நீங்கள் பிறந்தது? நாங்கள் கொழும்பு தான்.
நான் பேருவல, நான் பேருவல.
என்ன நாங்கள் கொழும்பு, நாங்கள் கொழும்பு.
நான் ஜூமா பேசியது
ஸ்ரீலங்கா, கொழும்பு ஸ்ரீலங்கா. அது சரி, மாஷா அல்லாஹ்.
அப்படியே தூக்கிடுவார் ராஜு.
இவர் என் உஸ்மானுக்கு நிச்சயதார்த்தமாக சொல்லி நிச்சயதார்த்தம்
இது
அல்ஃபாத்தியா.
நிச்சயதா ஃபாத்தியா இஸ்லாமிய அடிப்படையில் கூறுவதாக இருந்தால் உஸ்மான் அவர்களுக்கு ஃபாத்திஹா.
ஆ வேற
அதனை முதலாவதாக அவுது பிஸ்மில் செல்லத்துக்கு இப்போ இப்போ கொமெண்ட் ஆனவங்கள தஜ்வீத் பிள்ளை தஜ்வீத் தெரியா தஜ்வீதை ஓதுங்க காரி மாரெல்லாம் சொல்லியது. உஸ்மான் மாஷா அல்லாஹ் பாரக் அல்லா லக வஜமா பைனகுமா ஃபீ கைர்.
வேற
அல்லாஹ் உங்களுக்கு இந்த அட்வான்ஸ் பாரக் அல்லா உங்களுக்கு.
முடிச்ச போடாரு. ரைட்,
சரியா?
முடிஞ்ச தானே ஒரு நாள் இருந்தா நான்
இவ்வளோ தூரத்துக்கு வந்தால் செல்லிக்கோணுண்டா. உனக்கு அப்படியே நான் சொல்லி சர்வேன்னு சொல்லி சொன்னடா நீ நாளே காயிரி நான் சொல்லியே.
இருந்தா தானேடா எல்லோனும்.
உஸ்மான் வாழ்க்கையில சந்தர்ப்பம் இருந்துச்சு.
ஆ ஆ ஓ
ஒவ்வொரு தடவை தான் பாரு, ஒருக்க வந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்த அடிச்சு திரும்ப எங்களுக்கு எப்போ வருமானு சொல்லி அல்லாஹ் வரல.
ம் ஓ ஓ ஓ ஓ ஓ
விலை இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். இப்போ விஷயத்த உங்க வீட்டில் பேசி முடிச்சோம்.
இருந்தா தானேடா செல்ல.
மறைவன் இப்படி பயப்புடியலடா.
ஆட இருந்தா நான் உன்னுக்கு எல்லிடா.
உனக்கு காதலிச்சதுக்கு இந்த தைரியம், காதலை செல்லத்துக்கு இருந்த தைரியம், அந்த காதலை வீட்டுல வந்து செல்லத்துக்கு தைரியம் இல்லாட்டி உஸ்மான்.
ஓ ஓ ஓ ஓ ஹார்ட் பீட் வந்து டாக்டரும் ஆயிட்டா இவன்.
ஏன்னா இல்லையா, நான் சொல்றது கரெக்டா?
என்ன நான் சொல்றது?
என்ன நான் சொல்றது? நின்றா சரி. நாங்கள் இது இப்போ வந்து சேர்ந்துருச்சு எத்தனை மணிக்குன்னு சொல்லி சொன்னோம்னா 11:58, சரியாக 11:58 12 மணிக்கு நாங்கள் வந்து இறங்கிருச்சு. அப்படியே வந்து சின்ன வருஷம் ஒன்று போட்டுக்கோம். நாங்கள் அப்படியே வந்துட்டு அடுத்த வேலையில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு ஃபுல்லாக டயர்டு. நேற்றுலேருந்து தூங்கவும் இல்லை, ஃபுல்லாக ஓடிக்கொண்டு இருந்தேன். சரியா? இந்த இப்போ அல்ஹம்துலில்லாஹ் வந்து வீட்டில் சேர்ந்துட்டு இப்போ எடிட்டிங் வேலையில் பண்ணி போஸ்ட் பண்ணி தான் இருந்துச்சு. அது இன்றைக்கு உண்மையிலே நல்ல ஒரு மிச்ச நாளைக்கு பிறகு ஒரு பிரேக் ஒன்று கிடைச்ச மாதிரி நான் நஸ்ஜல் ஹஃபீல் உஸ்மானா எங்களோட தைரான் இல்லை சின்ன பயணம் ஒன்று போய்த்துட்டு வந்த மாதிரியும் இருந்தேன். பிஸ்னஸ் தான் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு ட்ராவல் ஒன்று கிடைச்ச மாதிரி இருந்தேன். ஹரின்ஷால தொடர்ந்து இணைஞ்சிருங்க. எங்களோட அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை சந்தித்தோம். கூடி சீக்கிரம் நீங்கள் கேட்டுக்கொண்டு இருந்துச்சு எங்களோட வேணுகந்தி வேணுந்தின் அப்படின்னு சொல்லி எல்ஹெச் கொல்ட்டிக்கிருச்சு. எல்ஹெச்சுக்கான வேலைகள் நடந்து கொண்டு இருந்துச்சு. ஸ்டார்ட் பண்ணி ஒரு கிழமை ஆகிய அது வேறு விஷயம். இன்ஷால்லா நாலேஜரை ஸ்டார்ட் பண்ணணும். அது அப்டேட் ஒன்று தரணும் உங்களுக்கு. அடுத்த பதிவில் சந்தித்தோம். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.